எல்லா வம்புகள்லையும் எப்படிடா இவன் மட்டும் மைலேஜ் எடுக்கிறான் அப்படின்னு ஒட்டுமொத்த உலகமும் இந்தியாவை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் ரஷ்யா உக்ரைன் யுத்தம், அதுக்கடுத்து ஈரான் காசா, இந்த மாதிரி எல்லா விவகாரங்கள்லையும் தனியா நின்று ஸ்கோர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கும் பாகிஸ்தானுக்குமே யுத்தம் வருது. அதுலயும் ஒரு பய உதவியும் இல்லாம அடிச்சு ஒழிச்சு ஜெயிச்சிட்டோம். இதை கிரெடிட் வேற எடுத்துக்க ட்ரம்ப் ஒத்த காலில் நின்னாலும் சத்தியமா ஒத்த காலில் கடைசி வரையும் நீ நிக்க வேண்டியதுதான்டா, உனக்கு பயந்துட்டு இந்த பெரிய மனுஷன் தான் முடிச்சு வச்சான்னு நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லி பறக்க விட்டோம். இம்புட்டு சம்பவங்களை செஞ்சா உலக நாடுகள் சும்மா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டா கட்டாயம் ரூட் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ரூட்டை தான் இந்தியாவுக்கு எதிராக எடுக்கிறார்கள். அதான் இங்க விரிவா பார்க்க போறோம். நமக்கும் சீனாக்கும் கொள்ள கால வாக்கியா தகராறு இருக்கு. எப்பயுமே வாக்கியா தகராறு இருக்குன்னே வச்சுக்கலாம். அமெரிக்காவுக்கு கேட்கவே வேணாம். அவன் என்னத்தையாச்சும் விற்கணும்னா ஃபர்ஸ்ட் தகராறு பண்ணுவான், அதுக்கப்புறம் விற்க வருவான். ஐரோப்பாவை பொறுத்தவரை எப்பயுமே நொலநாட்டியம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. என்னன்னு கேட்டா நாங்க அமெரிக்காவோட பெரிய ஆளுப்பா, ஐரோப்பாவோட ட்ரேடு வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி ஊர் பூரா மிரட்டுவாங்க. இது மூணு பேரும் நமக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் இப்படிதான் நடந்துக்கிறாங்க. அது வேற விஷயம். இப்ப ஒரே காலங்கள்ல இவர்கள் மூணு பேரும் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கார்கள். இதைத்தான் டெல்லி செதறடிக்க பல வியூகங்கள் வகுத்துக்கிட்டு இருக்கு. முதல்ல இந்த சீனா பையன் நேரடி பிளைட்டை விடுங்க, டிக்டாக்கை திறந்து விடுங்க அப்படின்னு காலில் விழுகாத நாளே இல்லை, நேரமே இல்லைன்னு இருந்த பையன் ஸ்லோவா எல்லைகள்ல இருந்து பின்வாங்கி எல்லாம் செட்டில் ஆகி நிக்குது. ஆனாலும் நரி திரும்பாது, எப்பயாச்சும் சேட்டை எல்லைகள்ல பண்ணும், திருப்பி அடிப்போம். அது பூரா ஸ்மூத்தா நடக்குது. இதுக்கு நடுவுல அங்கிருந்து புடுங்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஆசியா முழுக்க ஸ்பிளிட் பண்றாங்க. அதாவது சீனால இருந்து புடுங்கி இந்தியாவுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் நம்மளோட எண்ண ஓட்டம். ஆனா இவர்கள் இந்த தாட்டி நோ நோ நம்ம பிரிச்சு வச்சிருவோம் அப்படின்னு ஆசிய பகுதிகளில் பல பிளேயர்களை ஸ்பிளிட் பண்ணி தான் சீனால இருந்து எடுக்கக்கூடிய விவகாரங்களை, அதாவது அங்க இருந்த மேனுஃபேக்சரிங்கை மாத்தி விடுறார்கள். இதுல இந்தியாக்குள்ள வரத பெரிய அளவு தடுக்கணும் அப்படிங்கிறதுல சீனா இப்ப கங்கணம் கட்டி இறங்குது. எந்த காலகட்டத்துல தடுக்கிறாங்க அப்படிங்கிறதா விஷயம். அமெரிக்காவுக்கு தடை விதிக்கிறார்கள். ஏன்? ட்ரேட் வாருக்காக ரேர் எர்த் மினரலை அமெரிக்காக்குள்ள நுழைய விடாம தடுக்கிறார்கள். அதை அப்படியே இந்தியாவுக்கு போடுறாங்க. கூடுதலா சத்தமே இல்லாம சீன ஆட்கள், சீனாவோட முக்கியமான ஆட்கள் இங்க பணிபுரிகிறார்கள், மேனுஃபேக்சரிங் செக்டார்ல இருக்காங்க. அவன் எக்ஸ்பீரியன்ஸு எக்ஸ்பர்ட்டு என்னமோ ஒரு போர்வை, அது சீன சிட்டிசனா இருக்கான், அவனை பின்வாங்கு, முதல்ல அவனை திருப்பி விடு. அதே மாதிரி சில முக்கியமான உதிரி பாகங்களை இந்தியாவுக்கு அனுப்பாத. சீனாவை பொறுத்தவரை இந்த ஒட்டுமொத்த விஷயத்தை பேப்பர் எடுத்து வேர்டிங்ஸை ஃபில் பண்ணி அதுக்கடுத்து கிரீன் சீல குத்தி அதுல கிரீன் இங்க்ல கையெழுத்த அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. சத்தம்லாம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. எந்த ஆர்டரும் இருக்காது. ஆனா நடைமுறையில பார்த்தோம்னா அம்புட்டும் நடந்துகிட்டு இருக்கும். அப்படிதான் இப்ப அறிவிக்கப்படாத ஒரு ட்ரேட் வார் இந்தியா கூட சீனா பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்பயுமே உண்டு, நம்மளும் பண்றோம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டை பிளாக் பண்ணோம், அப்ளிகேஷனை பேன் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். அதே சமயம் இந்த காலகட்டங்கள்ல பெரிய அளவு அவர்களோட ஆட்களை பின்வாங்குறார்கள். இந்தியாவுக்குள்ள போகணும் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு வழிமுறை இருக்கு, அதை பூரா பாஸ் பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விடுறாங்க, தடுக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஒரு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கார்கள். இதை இந்தியா பிளே பண்ணி உடைக்கணும். இது சீனா எடுத்து வைக்கிற விஷயம். அடுத்த விஷயம், ஐரோப்பாவை பொறுத்தவரை இந்தியாவோட ரிஃபைனரி பிளான்ட்டுக்கு தடை போட்டு வச்சிருக்காங்க. இது எதுக்குடா அப்படின்னு கேட்டா, ரஷ்யாவுக்கு விழுகக்கூடிய தடை உங்களுக்கு, ஏன்னா அந்த கம்பெனியில ரஷ்யாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி தடைகள் போடுறார்கள். ஆனா ரஷ்யா கிட்ட அவனுங்க வாங்குறத குறைங்கடா அப்படின்னா அது குறைக்க மாட்டோம், எங்களுக்கு அத்தியாவசியம், நம்ம மட்டும் அதை ஏதோ ஆடம்பரமா அனுபவிச்சுக்கிட்டு இருக்க மாட்டுக்கு. இந்த ஊருக்குள்ள பன்னீர்ல குளிப்பாங்க, தேங்காய் தண்ணியில குளிப்பாங்க, பால்ல குளிப்பாங்க அப்படின்னு பல கதை ஓடும். அந்த மாதிரி ஐரோப்பாக்குள்ள நம்ம இந்தியர்கள்லாம் கச்சா எண்ணெயில குளிக்கிறோம்னு ஏதோ ஒண்ணு வச்சிருக்காங்களோ என்னமோ. தடைகள் போட்டார்கள். எந்த காலம்? இதே காலகட்டங்கள்ல சீனா ஒரு பக்கம் வம்பு பண்றான், இன்னொரு பக்கம் ஐரோப்பா வம்பு பண்ணுது. இதுக்கு நடுவுல அன்னை அமெரிக்காவை கேட்கவே வேணாம். ஒரு லட்சம் தடைகள், ஓராயிரம் தடைகள் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. டாரிஃப் வாரு அது இதுன்னு ஓடுது. ஆனா இந்த இடத்துலதான் ஒரு பிரேக் விழுகிற மாதிரி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்தியா அமெரிக்கா ட்ரேட் அப்படிங்கிறது பெரிய அளவு டிஸ்கஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் வெளியில வரல, கையெழுத்து ஆகல அப்படிங்கிறத தாண்டி நாளொரு மேனி பொழுதொரு மேனி அப்படிங்கிற மாதிரி மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கு. அதுல ஒரு பஸ்ட் ஆச்சு அப்படின்னா ஐரோப்பா அடங்கி போயிடுவான், சீனா மாட்டிக்குவான். இதான் இப்போதைக்கு டெல்லியில உள்ள நிலவரமா இருக்கு. ஆனா இதை கவுண்டர் பொசிஷன் எடுக்க பெரிய அளவு பேச்சுவார்த்தைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் சமயம் பார்த்து எதிரிகள் ஒரே நேரத்துல காய்கள் நகர்த்துறார்கள். இதே மாதிரி நமக்கும் காலம் வரும், நேரம் வரும். அப்ப நம்மளும் டக்குன்னு ஒரே நேரத்துல அம்புட்டு பையிலே ஹோல்ட் பண்ணி விட்டுறணும். ஐரோப்பாவை பொறுத்தவரை உடைச்சிடலாம், ரொம்ப ஈஸி அப்படின்னு தான் சொல்லப்படுது. சீனாவோட தடைகள் அப்படிங்கிறது ஏற்கனவே வெளியுறவுத்துறை அமைச்சர் சீனா போயிருந்து வந்திருக்காரு, பேசியிருக்காரு. அதுலயும் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணப்படும். இது ஒண்ணும் ஒரே நைட்ல கொண்டு வரல, மெல்ல மெல்ல அவனுங்க நன்னிக்கு தான் இருந்தாங்க, இப்ப கூடுதலா பண்றாங்க. அதனால ஐரோப்பா விவகாரத்தை டெல்லி டீல் பண்ண போற விதமே வேற. அமெரிக்காவை பொறுத்தவரை டீலிங் முடிஞ்சிரும். அது பஸ்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஐரோப்பாவும் வழிக்கு வந்துதான் ஆகணும்னு. சீனாவை பொறுத்தவரையும் பதிலுக்கு பதில் நம்ம சீனா மாதிரியே போக மாட்டோம். பதிலுக்கு நிறைய விவகாரங்களை சீனா பயப்படுற லெவலுக்கு, சீனா நம்மளை விட்டு ஒதுங்குற அளவுக்கு செய்வோம். அப்படிதான் இந்தியா ஒரு கவுண்டர் பொசிஷனா குண்டு வீச்சு விமானத்தை தயாரிக்கிறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுது. வர்த்தகத்துக்கும் குண்டு வீச்சு விமானத்துக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேணாம். எப்படி அப்ளிகேஷன் தடை சீனாவை பெரிய அளவுல நடுரோட்டுக்கு கொண்டு வந்துச்சோ, அதே மாதிரிதான் இந்த குண்டு வீச்சு விமானமும் பெரிய அளவு ஒரு வேலையை காட்டும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனா அது ஒரு நைட்ல நடக்குமா அப்படின்னு கேட்டா ஒரு நைட்ல நடக்காது. ஆனா பெரிய அளவு விரட்டி வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டார்கள். எவ்வளவு தூரம் அப்படின்னா, இப்ப ட்ரோன்கள் தான் பெரிய அளவு மைலேஜ் எடுக்குது. மிசைல்கள் தான் மைலேஜ் எடுக்குது. உள்ளுக்குள்ள போகாம இங்கேயே இருந்து தாக்குறவன் தான் கில்லாடி. அவன் தான் தப்பிக்க முடியும். அவன் தான் யுத்தத்தையே நடத்த முடியும். அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் இப்ப வந்து நின்றுச்சு சமகாலத்துல. இருந்தாலும் அந்த ஏரியால ஃபோக்கஸ் பண்றது மூலியமா மிகப்பெரிய மெசேஜ சீனாவுக்கும் சொல்றார்கள். அது போக அமெரிக்காவுக்கும் சொல்றார்கள் அப்படிங்கிறது தான். காரணம், இந்த குண்டுவீச்சு விமானம் அப்படிங்கிறது செலவு பிடிக்கக்கூடியது. ரஷ்யா, அமெரிக்கா கிட்ட இருக்கு. இத தாண்டி இந்தியா உருவாக்கும் போது செலவுகள் கம்மியாகி இந்தியா அதிக அளவு விற்க ஆரம்பிச்சிருச்சு. சீனாவுக்கு அச்சுறுத்தல். இந்தியா எடுத்துட்டு போய் ஓட்டணுங்கிறது இல்ல. சீனாவோட எதிரிகள் எவன் எடுத்து ஓட்டினாலும் சீனாவுக்கு ஒரு ஆப்பு தானே. இந்த மாதிரி அந்த இடத்துல நம்ம டைப் பண்றோம். இது இன்னைக்கு நேத்து டைப் பண்றோம்னா ஏற்கனவே ஒர்க் அவுட் பண்ணி விரட்டி வேலைகள் ஓடுது. இந்த விவகாரங்கள்லாம் வரும்போது அதையும் தூசி தட்டி விடுறோம். அதே சமயம் இந்த தடைகளை உடைக்கவும் பல்வேறு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்படி சமகாலத்துல ஒண்ணுக்கொண்ணு பின்னி பிணைந்து இடியாப்ப சிக்கலை உருவாக்கி ஒவ்வொரு நாட்டையும் வழிக்கு கொண்டு வர எல்லாருமே போராடுறாங்க, பாடுபடுறாங்க. இதுல பெரிய அளவு வெற்றி ஒரு பயலுக்கும் இன்னும் கிடைக்கலங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. வருங்காலங்கள்ல இதோட டெவலப்மெண்ட்டை நம்மளும் விரிவா இங்க பார்ப்போம்.